ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. என்ன vlog அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நானும் பாப்பாவும் இப்போ ராம் யோகா வீட்டுக்கு தான் கிளம்பியிருக்கோம். மகிழனுக்கு வந்து கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு இல்லையா, போய் பார்க்கவே இல்லை. எனக்கு வந்து யோகா வந்து ஃபோனில் தான் சொன்னது. நான் வந்து நெக்ஸ்ட் டேவே போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் ஆயிடுச்சு, அதனால போக முடியல. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். அதனால நானும் பாப்பாவும் கிளம்பிட்டோம். போய் மகிழனை வந்து பார்த்துட்டு எப்படி இருக்கியா என்னன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. எங்கள் கூட தங்கேஸ்வரின்னு ஒரு சிஸ்டரும் வர்றா. நான், அவ, பாப்பா 3 பேர் தான் போகிறோம். அந்த vlog தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போறீங்க. ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பிடலாம். இப்போ சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். டூ வீலரில் தான் வந்தோம் நானும் பாப்பாவும். சிவானி தலையை சீவு, சிவானி தலையெல்லாம் குழஞ்சிருச்சு. சின்ன பசங்களுக்கு கை கால் ஃப்ராக்சர் ஆச்சு அப்படின்னா கோழி சாறு இந்த மாதிரி வச்சு கொடுத்தா சீக்கிரம் சரியாயிரும். அதனால நான் யோகாட்ட சொன்னேன், ஃபோனில் பேசணும், கோழி இந்த மாதிரி கொடுங்க சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்ட்டு. யோகா வந்து அக்கா கோழி அவ்வளோ எனக்கு கிடைக்கவே இல்லைக்கா அப்படின்னு சொன்னான். சரி அப்புறம் எங்கள் சைடு கிடைக்கும் சந்தையில், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சந்தையில் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா. சரி வாங்கிட்டு வாங்கக்கா, நாங்கள் காசு கூட கொடுத்துட்றோம், வாங்கிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால நான் வந்து ஒரு 3 கோழி வாங்கியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் மயிலனுக்கு இதை கொடுத்தோம்னா சீக்கிரமாவே எலும்பு சேர்ந்துரும். அதனால நீ சாப்பிடு யோகா, நீ தான் கவலையா இருக்கிற, நீ தான் வந்து ரொம்ப டல்லா இருக்க.
என் மயனுக்கு வாங்கிட்டு வரதெல்லாம் நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் தான் ஒரு சுத்து பெருக்க போறேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்ல, நீ ரொம்ப கிறங்கிட்ட. தம்பியும் கிறங்கிட்ட, நீயும் கிறங்கிட்ட.
பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம சாப்பிட்டு. என் மயன் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டாதான் அவனை நல்லா தெம்பா பாத்துக்க முடியும். அதை அரைச்சு ஊத்தி வைப்பாங்களோ அம்மா?
இல்ல இல்ல, அரைக்க புளி ஊத்தி தான் வைப்பாங்க.
நல்லா இருக்குமா குழம்பு? சூப்பரா டிஃப்ரெண்டா இருக்கு. நாங்க வேற மாதிரி வைப்போம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க.
அம்மா சமையல் சூப்பர்.
நல்லா இருக்கா பாப்பு?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
சொல்லு.
நல்லா இருக்குமா குழம்பு? எப்படி நாங்கள் தண்ணியாக வைப்போம், வெறும் புளி கரைச்சி ஊற்றி மிளகா பொடி போட்டு வைப்போம்ல.
இதுவும் அதே தான் போட்டிருக்கேன்.
ஆனால் வித்தியாசமா இருக்கு,
வேற ஒன்றுமே போடல.
டேஸ்ட் சூப்பராக இருக்குமா. இது என்ன மீன்மா?
மாவுல.
மாவுளா? இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ட்ரிபிள்ஸ் போயிட்டு இருக்கோம். நான், என்னோட சிஸ்டர் தங்கேஸ்வரி, பாப்பா 3 பேரும் போயிட்டு இருக்கோம்.
வந்துட்டே இருக்கோம்.
இவளை நம்பி வேற நான் வண்டியில உட்காந்து வேற போறேன்.
நல்லா தாங்க ஓட்டுவேன்.
நான் அவ சொல்லிட்டேன், அக்கா எனக்கு ஓட்ட தெரியும்க்கா அப்படின்னு சொன்னா.
மதுரை போய் ஐஸ்கிரீம் வாங்குவோம்.
ஐஸ்கிரீம் வேணுமா அவளுக்கு?
ஐஸ்கிரீம் வாங்குவோம். போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோன்னே.
ஆமா, சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறதுதான்.
ஸோ அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பண்ணுதுங்க இந்த அக்கா விட்டுட்டு வந்துருச்சுங்க நடுவுல என்னைய.
இவ வர்றதுக்கு கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும்ட்டா. நான் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன், சிவகங்கை பஸ் ஸ்டாண்டு. அப்புறம் நான் வெயில எவ்வளோ நேரம் நிற்கிறது, அதனால நான் வந்துட்டு ராம்யோகா வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவ வந்தா. இப்போ போகும்போது மட்டும் நாங்கள் ஜாயின்ட் ஆயிட்டோம். மகிக்கு வந்து ஹெல்த் எப்படி இருக்கு என்னன்ட்டு நான் வந்து வீட்டில் போய் சொல்றேன், ஓகேவா? ராம்யோகா வீட்டுக்கு போயிட்டு இப்போதான் நான் வீட்டுக்கு வந்தேன். என் கூட வந்து அந்த தங்கேஸ்வரின்ற சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை பஸ் ஸ்டாப்லேயே நான் வந்து ட்ராப் பண்ணிட்டேன். அங்கேருந்து அவளுக்கு வந்து பஸ் ரூட் எப்படின்னு தெரில, நான் அங்கேருந்து போய்க்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டா. ஓகேன்னு சொல்லி நான் அவளை அங்கே ட்ராப் பண்ணிட்டேன். மயிலை நான் பார்த்துட்டு வந்துட்டோம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவன் இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளே கிடையாது. அங்கங்கே ஓடி ஆடி விளையாடுவான். நானே வந்து ஒரு 2 டைம்ஸ் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் போயிருக்கேன். இங்கிட்ட அங்கிட்டு ஓடி ஆடி விளையாடுற பையனா ரொம்ப துரு துருன்னு இருப்பான். யாருமே வீட்டுக்கு வந்தா போகாதீங்க, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து மகி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் உட்காந்த இடத்துலயே விளையாடுறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. நம்மளுக்கே கஷ்டமா இருக்குன்னா அவங்களோட அம்மா அப்பா, அவனோட அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும், பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப வேதனையா இருக்கும். ராம்யோகா 2 பேருமே அவங்களோட ஃபேஸுமே டல்லாக தான் இருந்துச்சு. மனசு கஷ்டமா இருந்துச்சு அப்படி பாக்குறதுக்கு. அப்புறம் சரியாயிரும், எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து கட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து பிரிக்கும் போது தான் சொல்லுவாங்களாம், எப்படி வந்து சரியா இருக்கா இல்லையா, இன்னொரு கட்டு போடணுமா என்னன்னு அப்பதான் சொல்லுவாங்க. பொதுவாகவே அப்பதான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கட்டு போட்டுட்டு அதுலேயே சரியாயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் தேவை கிடையாது. இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கு அப்படின்னா மறுபடியும் செகண்ட் கட்டு போடுவாங்க. அது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தா தான் தெரியும். அதனால அப்புறம் வந்து யோகா சொன்னா நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போதாக்கா தெரியும் அப்படின்னு சொன்னா. சரி யோகா எதுவும் ஃபீல் பண்ணாத சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். நம்ம என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அவங்களால அதை வந்து ஏற்றுக்க முடியாது. 2 பேரோட ஃபேஸ்லையுமே அவ்வளோ ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு டல்னஸ் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. யோகாலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த சோசியல் மீடியாலேயே நான் வந்து இன்ட்ரோ ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ராம் யோகா அவங்க கிட்ட தான். அவங்க தான் எனக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச கப்பிள். எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ராம் யோகா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா லக்ஸர் ரொம்ப பிடிக்கும். இவங்க 2 பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் சூப்பரான கேரக்டரும் கூட. இப்போ நம்ம புதுசாக வந்து மெசேஜ் பண்ணி பேசினா கூட நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க.
அவங்கள பார்க்கணும் அப்படி இப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரி அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ற ஒரு ஆள். அதனால உங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார்ட்டுமே நல்லா பேசி பழகுற ஒரு கேரக்டர். நம்ம பெரிய சேனல், நம்ம அப்படி இப்படி, நம்ம வந்து அந்த ஒரு ஹெட் வெயிட் எதுவுமே கிடையாது. எனக்கு அந்த விஷயத்துல ராம் யோகா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லக்ஸர் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்ப கடவுள் வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்காரே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு மனசுக்கு. ஏன்னா என்னோட பையனுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. அவரோட கை வந்து ஃப்ராக்சர் ஆனப்ப கட்டு போட்டப்ப அந்த கட்டு போடும்போது வந்து பாத்தீங்கன்னா கையை வந்து பெண்டாக்கி, அதாவது நேர நிமித்து வச்சு அந்த இது மாதிரி இந்த ஸ்கேல் மாதிரி வைப்பாங்களா, அதெல்லாம் வச்சு கட்டு போடுவாங்க. ரொம்ப வலிக்கும். கத்துனே கதறினேன் என் பையன்லாம். நாங்களாம் இப்போ வெளியில வந்துட்டோம். நானும் அழுகிறேன், நான் அழுகிறேன், என்னோட மாமியா அவங்க அப்பத்தா அழுகுறாங்க, எல்லாரும் அழுதோம். அந்த மாதிரி தான் அவனுக்கும் கையுக்கே அவ்வளோ வலிக்கும். அவனுக்கு காலுன்ற போது ரொம்ப வலிக்கும். அது இப்போ நல்லா அங்கிட்ட அங்கிட்டு ஓடி ஆடி தெரிஞ்சவன். மகிழன் வந்து நான் பார்த்த வரைக்கும், நான் வந்து ஒரு 3 டைம்ஸ் போயிருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டே இருப்பான், ஒரு இடத்துல இருக்க மாட்டான். இப்பயுமே நானும் பாப்பாவும் போயிருந்தேம்மா, இருங்க நீங்க போங்க பாப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவான். யாருமே போங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன், இருங்கன்னு தான் சொல்லுவான். அப்படி ஒரு கேரக்டர். அதே மாதிரி ராம் தம்பியுமே சூப்பரான கேரக்டர், யோகா அதை விட சூப்பரான கேரக்டர். ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அவங்க இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க ஃபீல் பண்ணி இருக்கிறது, அவங்க வந்து மனசு கஷ்டத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு வழியா போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் வந்து கால் பண்ணி கேட்டேன் யோகாட்ட என்னாச்சு அப்படின்ட்டு. அக்கா அந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு. மறுநாளே நான் போய் மகிழனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு சில சூழ்நிலைனால என்னால போக முடியல. அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த தங்கேஸ்வரியும் அக்கா நீங்க போகாதீங்கக்கா, நான் செவ்வாய்க்கிழமை வர்றேன், எனக்கு லீவ் அப்பதான் கிடைக்கும், சேர்ந்து போவோம்னு சொல்லிட்டு அப்புறம் அவளுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ சேர்ந்து தான் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா எனக்கு பக்கம் தான் இங்கே இப்போ சிவகங்கை நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க நம்ம தான் ஃபர்ஸ்ட் சீக்கிரம் போய் பார்க்கணும். நம்மளே இன்னும் லேட்டாக போகாமல் இருக்கோமே, பார்க்க போகாமல் இருக்கோமே அப்படின்னு எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு. அப்புறம் அவளுக்காண்டி தான் நான் வந்து வெயிட் பண்ணது. இல்லைன்னா நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி நான் போயிருப்பேன். அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு போனோம் செவ்வாய்க்கிழமை. அவள் வந்து அக்கா செவ்வாய்க்கிழமை போவோம்க்கா, நான் லீவ் போட்டு வரேன்க்கா போவோம்னு சொல்லியிருந்தா. அதனால தான் இன்னைக்கு போயிட்டு வந்துட்டோம், பார்த்துட்டு வந்துட்டோம். சீக்கிரமே சரியாயிடணும் மகிழனுக்கு. இந்த ஃபர்ஸ்ட் கட்டுலேயே அவனுக்கு வந்து உள்ள ஃபுல்லாக சரியாயிருச்சு, நல்லா இருக்கு, அதாவது எலும்பெல்லாம் ஜாயிண்ட் ஆயிருச்சு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். சொல்ற அளவுக்கு கடவுள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கால் இதானவங்க ஃப்ராக்சர், கைக்கோ காலுக்கோ ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு நாட்டுக்கோழி, அதாவது பெரிய கோழி கிடையாது, ஒரு சின்ன கோழியா 1/4 கிலோவுக்கு மேலே விழுகிற கோழியா வந்து நம்ம சூப் வச்சு டெய்லி கொடுத்தோம்னா சரியாயிரும். அதான் யோகாட்டுமே சொல்லியிருக்கேன், அதாக்கா கொடுத்துட்ருக்கோம்னு சொன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம். கை கால் ஃப்ராக்சர் ஆச்சு அப்படின்னா நாட்டுக்கோழி கொடுத்தா சீக்கிரமாவே சரியாயிரும். என்னோட பையனுக்கு அப்படிதான் சீக்கிரம் சரியாச்சு. ஓகே, நீங்க எல்லாருமே மகிழனுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் கட்லேயே அவனுக்கு நல்லாவே சரியா இருக்கணும். நெக்ஸ்ட் அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் வந்து நல்லாயிருச்சு, சரியாயிருச்சு, நீ நெக்ஸ்ட் கட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லணும் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Okay, bye.